வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் ட்ரம்பையும் இலோன் மஸ்கையும் எல்லாம் சந்தித்த அதே நேரத்தில் வங்கதேசத்தின் நோபால் பிளேயர் முகமது யூனுஸ் இலோன் மஸ்கை அழைத்துள்ளார். அப்போது வங்கதேசத்திற்கு ஸ்டார்லிங்கை கொண்டு வர வேண்டும், நீங்கள் சொல்வதுதான் ஒப்பந்தம், நீங்கள் கூறுவதுதான் விதிமுறை, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறோம், ஆல்ரா ராமா என்று சொன்னால் உடனடியாக சரியாக பல்டி அடித்து காட்டுகிறோம் என்று கூறியுள்ளார் அவர். எங்கள் நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு இணைய வசதி எளிதாக கிடைக்கும், அதனால் நீங்கள் ஸ்டார்லிங்கை கொண்டு வர வேண்டும், நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறியுள்ளார் அந்த நோபால் யூனுஸ். இப்போதே மின் இணைப்பு கம்பிகள் இருந்தாலும் மின்சாரம் இல்லை என்ற நிலை உள்ளது அங்கு. அதிவேக இணைய வசதி கொண்டு வர முயற்சிக்கிறாராம் யூனுஸ். அது போகட்டும், அவர் அவ்வாறு கேட்டபோது இலோன் மஸ்க் பார்க்கலாம், நிச்சயம் செய்வோம், அது குறித்து ஆலோசித்துவிட்டு தெரியப்படுத்துகிறேன் என்று கூறியுள்ளார். உடனே முடிந்தால் நீங்கள் எங்கள் நாட்டிற்கு வர முடியுமா என்று கேட்டுள்ளார் நோபால் யூனுஸ். நாட்டில் மின்சாரம் இல்லை, இருளில் மூழ்கியுள்ளது அவரது தேசம். அதானியின் காலை பிடித்து கெஞ்சியுள்ளார் இப்போது. ஆனாலும் உருட்டில் குறைவொன்றும் இல்லை. ஒருவேளை பகல் நேரத்தில் வாருங்கள் என்று இலோன் மஸ்கிடம் சொன்னாரோ என்னவோ தெரியவில்லை. எல்லாவற்றுக்கும் ஆலோசித்து பதில் சொல்வதாக சொல்லியுள்ளார் இலோன் மஸ்க். இது நடந்த உண்மைதான். காரணம், இதை இலோன் மஸ்கும் வங்கதேச ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் வெளிப்படுத்தியுள்ளன. இதன் பின்னில் உள்ள முயற்சி என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அமெரிக்காவில் ஆட்சி செய்வது ட்ரம்பாக இருந்தாலும் காட்சிகள் அமைத்துக் கொடுப்பது இலோன் மஸ்க் தான் என்பது நோபால் யூனுஸ் அரசுக்கு நன்றாக தெரியும். இலோன் மஸ்க் நினைத்தால் டொனால்ட் ட்ரம்பிடம் எதையும் பெறலாம் என்று கருதி ட்ரம்பிடம் சென்று சேர்வதற்கான ஒரு வழியாக இலோன் மஸ்கையும், இலோன் மஸ்கிடம் சென்று சேர்வதற்கான ஒரு வழியாக இணைய வசதி தாருங்கள் என்ற கோரிக்கையையும் பார்க்கிறார் நோபால் யூனுஸ். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவிற்கு சென்றுள்ள நிலையில் அங்கு பல முக்கியமான விஷயங்களை பற்றி பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். அதில் வங்கதேசம் குறித்த பேச்சுவார்த்தைகளும் நடக்கும் என்பது யூனுசுக்கு நன்றாக தெரியும். அவரது வழிகாட்டிகளும் எஜமானர்களும் அப்பன் பாட்டனுமாக உள்ள ஒபாமாவும் கிளின்டனும் ஹிலாரி கிளின்டனும் ஜோ பைடனும் எல்லாம் நோபாலை அழைத்து சொல்லிக் கொடுத்திருப்பார்கள் இதுபோல் பேச வேண்டும் என்று. மஸ்கின் காலை பிடித்தால்தான் ட்ரம்பிடம் நெருங்க முடியும் என்பதையும் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். மஸ்கை பொறுத்தவரை அவர் ஒரு பிசினஸ்மேன் என்பதால் அவருக்கு தொழில் முக்கியமாகும். அதனால் எந்த நாடாக இருந்தாலும் நமக்கு வியாபாரம்தான் முக்கியம் என்று அவர் நினைத்திருப்பார். அதே நேரம் இலோன் மஸ்க் விஷயங்களை பிராக்டிகலாக பார்க்கும் ஒரு நபர் என்பதால் யூனுஸின் நோக்கம் என்னவென்பதையும் அவர் அறிவார். யூனுஸை அதிகாரத்திற்கு கொண்டு வந்தவர்கள்தான் மஸ்கின் எதிரிகளும் ஆவார்கள். எனவே யூனுஸ் அழைத்த போதே விஷயத்தை புரிந்து கொண்டிருப்பார் இலோன் மஸ்க். காரணம், எது எதை எப்போது நாடும் என்பது ஒரு பிசினஸ்மேனாக அவருக்கு நன்றாகவே தெரியும். அதோடு இந்தியாவை பகைத்து கொண்டு எதையும் சாதிக்க முடியாது என்பதும் இலோன் மஸ்கிற்கு நன்றாகவே தெரியும். அது மட்டுமல்லாது டொனால்ட் ட்ரம்பே வங்கதேச விஷயத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், அதை பாரதத்தின் பிரதமர் மோடி பார்த்துக் கொள்வார் என்று கூறியுள்ளார். இந்திய துணைக்கண்டத்தில் இந்தியாவின் செல்வாக்கு என்னவென்பது அனைவருக்குமே தெரியும்.
அதனால் இந்தியாவை பகைத்து கொண்டு வங்கதேசத்துடன் ஒத்துழைக்க தயாராக மாட்டார் இலோன் மஸ்க். ஒருவேளை வங்கதேசத்திற்கு ஸ்டார்லிங்கை கொண்டு வந்தாலும் அது இந்தியாவின் ஆசீர்வாதத்துடன் மட்டுமே சாத்தியமாகும். இந்தியாவால் நான்கு புறமும் சூழப்பட்டு இந்தியாவின் ஒரு மாநிலத்தைப் போல அமைந்துள்ள ஒரு நாடாகும் வங்கதேசம். அதனால் இந்தியாவிற்கு எந்த சிரமமும் இல்லாத விதத்தில், இந்தியாவின் பாதுகாப்பிற்கு எந்த பிரச்சனையும் இல்லாத விதத்தில் மட்டுமே அது சாத்தியமாகும். அதனால் இந்தியாவிற்கு தெரியாமல் இந்த விஷயத்தில் எந்த நடவடிக்கையையும் இலோன் மஸ்க் எடுக்க மாட்டார். பொதுவாக ஒருவர் தம் வீட்டிற்கு வருமாறு அழைத்தால் பிடித்தாலும் இல்லாவிட்டாலும் சரி வருகிறோம் என்று ஒரு மரியாதைக்காக சொல்வதுண்டு. அதுபோலத்தான் இலோன் மஸ்கும் சொல்லியிருக்க வாய்ப்புள்ளது. காரணம், யூனுஸ் எந்த நேரமும் நாட்டை விட்டு ஓடிவிடுவார் என்பது இலோன் மஸ்கிற்கும் தெரியும். தாம் வங்கதேசத்திற்கு செல்லும் போது யூனுஸ் அங்கிருந்து வேறு நாட்டிற்கு ஓடிவிட்டால் என்ன செய்வது என்று கூட நினைத்திருப்பார் இலோன் மஸ்க். முகமது யூனுஸ் அவ்வாறு தப்பி செல்வதற்கும் பாகிஸ்தானை தவிர வேறு இடமில்லை. அங்கும் அவ்வளவு எளிதாக ஓடிச் சென்றுவிட முடியாது. அவரது நிலைநிற்பே என்னவென்று தெரியாத நிலையில்தான் மஸ்கின் காலை பிடித்து ட்ரம்பை நெருங்க முயற்சிக்கிறார் நோபால் யூனுஸ். என்னவானாலும் இவர்களின் யோசனை நகைச்சுவையான ஒன்று என்பதில் சந்தேகமில்லை.